சும்மானக்கா மக்களே, என்ன மக்களே வீட்டுக்குள்ள நாமினேஷன் அப்படிங்கறத தரமா பண்ணிருக்காங்க போலயே. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் பண்ணியிருந்த அந்த nomination one of the best nomination process நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருக்கான பாயிண்ட்டுமே ஒரு மாதிரி தரமா இருந்துச்சு. நான் கவனிச்ச வரத்துக்கு எல்லாருமே ஒரு மாதிரி டம்மு டிம்முன்னு அடிச்சு உடச்சு பேசியிருக்காங்க. ஒரு சில பேர் வன்ம குத்து போட்டிருந்தாலும் ஒரு சில பேருக்கான பாயிண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. முக்கியமா ஆதிரை, அம்மா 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 ஆதிரை வந்து சொன்ன மாதிரியே தான் கேம் ஆடுறாங்க ப்ரோ. ஆதிரை சொல்லிட்டு தான் போனாங்க, டைரக்டா அடிக்க மாட்டேன், ஆனா எங்க குத்தணுமோ அங்க குத்துவேன்னு சொல்லிட்டு போனாங்க. அந்த வகையில ஆதிரை அவர்கள் எஃப்ஜேக்கெல்லாம் ஒரு நாமினேஷன் குத்துனாங்க பாருங்க, நல்லா மிரண்டுட்டேன். ஆதிரை மட்டும் இல்ல, ரம்யாலாம் சுபிக்ஷாக்கு ஒரு தரமான ஒரு குத்து போட்டு வச்சிருக்காங்க. சோ மொத்தத்துல வீட்டுக்குள்ள 11 பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. இப்ப தெரியுதா நான் ஏன் காலையில இருந்து நாமினேஷன் வீடியோ போடாம இருந்தேன்னு சொல்லிட்டு? ஏன்னா நாமினேஷனை பத்தி எந்த ஒரு லீக்கும் இல்ல, ஓகேவா? நேத்து நைட்டு லீக் ஆகல. நேத்து நைட் எனக்கு கேப்டனுக்கான லீக் மட்டும் தான் கிடைச்சிச்சு. கேப்டன் யார் அப்படிங்கிற விஷயம் மட்டும் தான் வந்துச்சு தவிர மத்தபடி யார் வந்து மத்தபடி எத்தனை பேர் இந்த நாமினேஷன்ல வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நேத்து நைட்ல இருந்து லீக் ஆகல. பட் நேத்து நைட்ல இருந்து ஏகப்பட்ட ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க, கண்டிப்பா பாத்திருப்பீங்க. பிரஜன் வந்து கேப்டன் ஆயிட்டாரு, 13 பேர் நாமினேஷன்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துச்சு. பட் எனக்கு நம்பிக்கை இல்ல, அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தேன். வெயிட் பண்ணதுக்கு ஒரு தரமான ஒரு நாமினேஷன் லிஸ்ட் வந்திருக்குது. 5 பேர் மிஸ் ஆயிருக்காங்க ப்ரோ. அந்த 5 பேர் கொஞ்சம் ஓகே தான். அந்த 5 பேர் நாமினேஷன்ல வந்து மட்டும் என்ன பண்ண போறாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல. அந்த வகையில மொத்தம் 11 பேர் நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அந்த 11 பேர் யாரு, அதுல ஒரு சில பேருக்கான நாமினேஷன் குத்து தரமா இருந்துச்சு. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். சோ முடிந்த அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த 11 பேர் யார் அப்படிங்கறத மொத்தமா சொல்லிடுறேன். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு ஒரு கிளியர் மைண்ட் கிடைக்கும் யாரை இந்த வாரம் தூக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த 11 பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரு, கானா வினோத், காமு மாமா, திவ்யா, சாண்ட்ரா, சுபிக்ஷா, FJ, Amit, Prajan, Vikram, கனி. 11 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. எப்படி இந்த 11 பேர் நாமினேஷன்ல இருக்காங்க. இந்த 11 பேர்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் 2 பேர் இந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க. ஏன்னா நேத்தே சொல்லிட்டு போயிட்டாங்க சேதனை, கண்டிப்பா கவனிச்சிருப்பீங்க. இந்த வாரம் நாமினேஷன் வைக்கல அப்படிங்கறதுனால நீங்க ஃப்ரீயா இருக்காதீங்க, அடுத்த வாரம் 2 எவிக்ஷன் கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த வகையில கண்டிப்பா இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் தான் வைப்பாங்க. டபுள் எவிக்ஷன் அப்படிங்கும்போது யாரை வெளியே தூக்கலாம் அப்படிங்கிறதுல நீங்க கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க. சரி ஓகே, யார் அந்த 5 பேர் தப்பிச்சிருக்காங்க, எப்படி தப்பிச்சாங்க அப்படிங்கிறத பாத்துடலாமா? அந்த 5 பேர் யாருன்னா சபரி தப்பிச்சிட்டாப்ல, வியானா தப்பிச்சிட்டாங்க, ரம்யா பொறுத்தவரைக்கும் கேப்டன் அதனால தப்பிச்சிட்டாங்க, அரோரா பொறுத்தவரைக்கும் குத்தாம விட்டுட்டானா தப்பிச்சிட்டாங்க, ஆதிரையை பொறுத்தவரைக்கும் இந்த வாரம் தான் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நாமினேஷன்ல போடாம தப்பிச்சிட்டாங்க. ஓகேவா? சோ இந்த 5 பேர் மட்டும் தான் இந்த நாமினேஷன் லிஸ்ட்ல தப்பிச்சிருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் டீமுக்கு தெரியும் ஆதிரை அவர்களை மட்டும் இப்ப நாமினேஷன்ல கொண்டு வந்தா கண்டிப்பா ஆதிரையை முதலே தூக்கி வெளியே போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா ஆதிரையை இந்த வாட்டி நாமினேஷன் லிஸ்ட்ல சேர்க்கல. இது எனக்கு கொஞ்சம் அன்ஃபேரா ஃபீல் ஆகுது. ஏன்னா சரியில்லை பாஸ், இது என்ன பழக்கம்னு கேட்கிறேன். அவங்க பழைய போட்டியாளர் தானேங்க, அவங்க பழைய போட்டியாளர், புதுசாவா வைல்ட் கார்டா வந்திருக்காங்க. அப்படி இருக்கப்ப நீங்க உங்களை சேர்த்துருக்கணும், சேர்த்தா தானே எங்களுக்கு தெரியும். பட் எனக்கு இந்த நாமினேஷன் லிஸ்ட்லயே ரொம்ப ஹாப்பியான விஷயம் என்ன தெரியுமா, வினோத் அவர்கள் நாமினேஷன்ல வந்தது. ஏன்னா வினோத் மட்டும்தான் இன்னும் நாமினேஷன்ல மிஸ் ஆயிட்டே இருந்தார். கடந்த 4 வாரங்களா நாமினேஷன்ல வராம மிஸ் ஆயிட்டே இருந்தார். அப்படி இருக்கும்போது இந்த வாரம் தெரிஞ்சிரும் வினோத்துக்கான ஓட் பேங்க் அப்படிங்கிறது எப்படி இருக்கு, மக்கள் வந்து எந்த அளவுக்கு வினோத்துக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இந்த வாரம் கண்டுபிடிச்சிடலாம். இந்த வாரம் முடிவு பண்ணிடலாம் ப்ரோ யாரு டைட்டில் வின்னர் அப்படிங்கிறத. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான ஓட்டுகளை கரெக்டா போடுங்க. அங்க குத்துன இங்க குத்துன வன்ம குத்து அந்த குத்தெல்லாம் குத்தாதீங்க, ஓட்டுகளை கரெக்டா போடுங்க. இந்த வாரம் தூக்குறோம் யார் அந்த டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ஒரு சில பேருக்கான குத்து எனக்கு பிடிச்சிருந்து, அதுல ஆதிரை அவர்களுக்கான குத்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. ஏன்னா ஆதிரை வந்து FJ nominate பண்ணாங்க. FJ nominate பண்ணும்போது என்ன சொல்லி குத்துனாங்கன்னா, FJ வந்து ஒரு மாதிரி விக்டிம் கார்டு பிளே பண்றாரு. விக்டிம் கார்டுன்னு சொல்லலாம், மென் கார்டுன்னு சொல்லலாம். மென் கார்டுன்னு ஒண்ணு இல்ல, இருந்தாலும் மென் கார்டுன்னு சொல்றேன். ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள பெண்களை அவர் யூஸ் பண்றாரு. எப்படி இந்த வீட்டுக்குள்ள அவர் பெண்களை யூஸ் பண்றாரு, பெண்களை நல்லா யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு ஒரு வாரம் 2 வாரம் தாண்டினதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, ஐயோ எனக்கு இது தப்பா தோணுது, இது வேண்டாம், என்னோட கேம் பாதிக்கும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப நல்ல ஒரு மாதிரி கிளம்பிடுறாரு. ஒரு நல்ல ஒரு மாதிரி கிளம்பி அதுக்கப்புறம் எனக்கு கஷ்டமா இருக்கு, இந்த விஷயம் என்னோட கேமை பாதிக்கும்னு சொல்லி எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விக்டிம் கார்டு பிளே பண்றாரு. ரொம்ப பக்காவா பொண்ணுங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு பக்காவா ஒரு குத்தை போட்டாங்க. வேற லெவல் குத்து. ஏன்னா புதுசா ஒரு கார்டு அக்கா எடுத்திருக்காங்க, மென் கார்டு. என்னடா உமன் கார்டு மட்டும் தான் சொல்லுவீங்களா, நானும் தூக்குறேன்னு சொல்லிட்டு அக்கா மென் கார்டை கையில எடுத்திருக்காங்க. ஏன்னா அவன் அப்படித்தான் பண்றான். நல்லா பாருங்களேன், ஆதிரையை முதல் வீக்ல இப்படிதான் பண்ணான். 2 வாரம் ஆதிரை கிட்ட நல்லா தான் பழகுனான். அங்க எங்கேயுமா கெட்டி பிடிச்சி நின்னாங்க. அங்க எங்கேயுமா ஆதிரை அழும்போது ஒரு மாதிரி இப்படி ஒரு மாதிரி ஹக் பண்ணி பயங்கரமா பண்ணதான் செஞ்சான். கரெக்டா 2 வாரம், ரெண்டாவது வாரத்துல எண்டுல ஆதிரை வந்து ஒரு மாதிரி அவாய்ட் பண்ணா, அவாய்ட் பண்ணிட்டு அவனே ஒரு முக்கில் போய் உட்கார்ந்தான். அவனே முக்கில் போய் உட்காந்துட்டு ஆதிரை என் பக்கத்துல வந்துகிட்டே இருக்கா, ஆதிரை ஒரு மாதிரி லவ் கண்டென்ட் இழுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை மேல பழி போட்டாப்ல. ஞாபகம் இருக்கா? ரம்யா கிட்ட உட்காந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வியானாக்கும் பண்றாங்க. ஸோ வியானாக்குமே சேம் அதே மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்கு. நல்லா கவனிச்சுனா தெரியும். நேத்தா முந்தானத்து நினைக்கிறேன், நேற்று நைட்டு தான் நினைக்கிறேன். நேற்று நைட்டு கனி கிட்ட உட்காந்து எனக்கு பயமா இருக்கு, இது வந்து என்னோட கேமை பாதிக்குமோன்னு பயமா இருக்கு, எனக்கு ஒரு லைஃப் இருக்கு, வெளியுள்ள வாழ்க்கையை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி தலைவர் வந்து திருப்பி ஆதிரைக்கு ஆப்போசிட்ல என்ன விக்டிங் கார்டு எடுத்தாரோ அதே மாதிரி இப்போ இங்கேயும் ஒரு விக்டிங் கார்டு எடுத்துட்டாப்ல. ஸோ அந்த வகையில எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம ஆதிரை அவர்கள் ஒரு குத்தை போட்டு மலர்த்திட்டாங்க. அடுத்த நம்ம வியானா அவர்களுக்கான குத்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. வியானா அவர்கள் விக்ரம குத்துனாங்க. என்னன்னா விக்ரம பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு கேமை போடுறாரு, ஆனா அந்த கேமுக்கு கூட ஆட்களை சேர்த்து வச்சுக்கிறாரு. கூட ஆட்களை சேர்த்து வச்சு பயங்கரமா ஒரு கேமை போடுறாரு. ஆனா அந்த கேம்ல அவர் மட்டும் தான் மேல போய்கிட்டே இருக்காரு. அவருக்கான வளர்ச்சி மட்டும் தான் இருக்க தவிர பக்கத்துல இருக்கவங்களுக்கான வளர்ச்சி இல்ல. பக்கத்துல இருக்கவங்க வந்து சுத்தமா அந்த கேம்ல வளர மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு அங்க விக்ரம்க்கு ஒரு குத்தை போட்டு தள்ளிட்டாங்க. பரவாயில்ல, எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ரியலைஸ் பண்றாங்க என்ன நடக்கு அப்படிங்கிற விஷயத்த. ஸோ வியானா அவர்கள் விக்ரம்க்கு ஒரு குத்து. அடுத்த ரம்யா அவர்கள் சுபிக்ஷா குத்துனாங்க பாருங்க, அது ஒரு தரமான குத்து. ஏன்னா காலையில இருந்து அந்த டாபிக் வீட்டுக்குள்ள போச்சு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அது என்ன வகையான குத்துனா, சுபிக்ஷாவை நாமினேட் பண்றேன், சுபிக்ஷா கிட்ட கேம்லாம் எதுவுமே இல்லை, அந்த பொண்ணு சும்மா தான் சுத்திட்டு இருக்கா. ஆனா அந்த பொண்ணு என்ன பண்றான்னா அப்பப்போ அவங்களுக்கான பெருமையை பேசுறாங்க பேர்ல, அவங்க கம்யூனிட்டி பத்தி பேசுறது, கம்யூனிட்டிங்கிறத ரொம்ப தெளிவா மென்ஷன் பண்ணல. அவங்க கஷ்டம், இந்த கஷ்டம் படுறாங்க, அந்த கஷ்டம் படுறாங்க, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம், அவ்வளோ கஷ்டப்படுறோம், எங்கள் அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாங்கள் எங்கள் ஃபேமிலி எப்படி கஷ்டப்படுது, எங்கள் ஊரை எப்படி கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அவங்க அப்பாக்கான பெருமையை பேசுறாங்க. அவங்க அப்பா படுற கஷ்டத்தெல்லாம் காமிச்சு அவங்க அப்பா கஷ்டத்தை பேசி பேசி மட்டுமே இவங்க மேலே வந்துட்டு இருக்காங்க. இவங்க என்ன கஷ்டப்பட்டாங்க, இவங்க எப்படி மேலே வந்தாங்க, இவங்க எதனால அந்த வீட்டுக்குள்ள இருக்காங்க, எதனால வீட்டுக்குள்ள இருக்கணும், இந்த மாதிரி பேச மாட்டேங்காங்க. வாரம் வாரம் அவங்க அப்பா பெருமையை மட்டும் பேசுறாங்க தவிர அவங்களுக்கான பெருமை வெளியே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குத்தை போட்டாங்க. அதுதான் உண்மை. இதை தான் காலையில விக்ரம் கூட சொல்லாம சொல்லியிருப்பாப்ல, நீ யார் அப்படிங்கிறத காமி, அதை விட்டுட்டு உன்னோட கம்யூனிட்டியை பத்தி பேசுறது, கடலை பத்தி பேசுறது, இதெல்லாம் விடு, அது ஆல்ரெடி நீ பேசிட்ட. நீ யாரு, நீ இந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ற, என்னவா இருக்க, அந்த விஷயத்த காமி மக்கள் கிட்டன்னு சொல்லிட்டு விக்ரம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்த அக்கா கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்டா சொல்லியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு, என்ன பொறுத்தவரைக்கும் சூப்பரா இருக்கு. ஸோ எல்லாருமே நல்ல குத்து போட்டிருந்தாங்க. இதுல அரோரா வந்து அரோரா பொறுத்தவரைக்கும் எப்படி சொல்ல எனக்கு தெரியல. இப்போ இந்த இடத்துல அரோரா வந்து கெட்டவங்களா மாறிட்டாங்களா, இல்ல பாரு வந்து நல்லவங்களா மாறிட்டாங்களா, எப்படி எடுத்துக்கனே தெரியல. பட் பார்வை பொறுத்த வரைக்கும் நான் நல்லவங்க லிஸ்ட்ல எடுக்க மாட்டேன். ஏன்னா கூட இருந்த அமித்தே பிடிச்சி நாமினேஷன்ல குத்தி வச்சிருக்காங்க. பட் பார்வை பொறுத்த வரைக்கும் அரோராவை நாமினேட் பண்ணல. ஆனா அரோராவை பொறுத்த வரைக்கும் பார்வை நாமினேட் பண்ணிருக்காங்க. பட் அவங்க நாமினேட் பண்ண ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கரெக்டான ரீசன் தான். என்ன ரீசன்னா, இந்த வீட்டுக்குள்ள நான் இருக்கவே கூடாதுன்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ள நான் இருக்கக்கூடாது, நான் இருக்கிறனால அவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கனால நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன நாமினேட் பண்றதுக்கு கூட இருக்க ஆட்கிட்ட சொல்லி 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 ஒரு மாதிரி என்ன நாமினேட் பண்ணிட்டே இருக்காங்க எல்லா வாரமும். அது எனக்கு பிடிக்கல. அவங்களுக்கான கேம் அவங்க பொண்ணு, எனக்கான கேமை நான் போட்டுட்டு இருக்கேன். பட் என்னோட கேமை பாதிக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் அவங்கள நோண்டவே இல்லை, பட் அவங்க என்ன நோண்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாமினேட் பண்ணாங்க. அந்த நாமினேஷனுக்கான ரீசன் கரெக்ட். பட் இப்போ அதை அக்கா எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, யார் பாரு அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டு அவன் என்ன டார்கெட் பண்றா, என்ன மட்டுமே டார்கெட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை செட் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள காமு மாமாவும் குரங்கு மனசோட மோசமா அங்க இங்க தாவிட்டு இருக்காப்ல. இங்க காமு மாமா மேல நிறைய தப்பு இருக்கு bro. யாரா ஒருத்தர் தான் வேணும்னு சொல்லி அதனால பெய் தொலையணும், இல்ல ரெண்டு பேருமே வேணாம்னு சொல்லி பெய் தொலையணும், இல்ல ரெண்டு பேருமே ஒரு ஜோன்ல வச்சு தொலையணும். இவர் என்ன பண்றாருன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு ஃப்ரீ ஜோன் கொடுக்குறாரு, ரெண்டு பேருக்கும் ஹோப் கொடுக்குறாரு, ரெண்டு பேருமே ஏறி ஒரு மாதிரி தலைக்கு மேல நிக்கிறாங்க. இவர் அப்பப்ப என்ன பண்றாருன்னா ஃப்ரீயா இருக்கும்போது அங்க, ஃப்ரீயா இருக்கும்போது இங்க அப்படின்னு மாதிரி கேம் ஆடிட்டு இருக்காரு. அது அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கான கேமை பயங்கரமா பாதிக்குது. இப்போ இந்த ட்ரையாங்கிள் லெவல் எனக்கு தெரிஞ்சு விஜே பார் தான் போய் ஃபைட் பண்ண போறாங்க. அது விஜே பாருக்கு பிளஸ்ஸா போகுமா மைனஸா போகுமா எனக்கு தெரியல. பட் என்ன கேட்டீங்கன்னா விஜே பாரு ஃபைட் பண்றது ஒருத்து இல்லை நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு நபருக்காக விஜே பார் இவ்வளவு ஃபைட் பண்ணணுமா அப்படிங்கிறது என்னோட கொஸ்டினா இருக்கு. இந்த மாதிரி நபர்னா ஒரு ஸ்டெடி மைண்ட் இல்லாம யாரு வேணும் எவர் வேணும் யாருக்கு என்ன ஸ்பேஸ் கொடுக்கணும் இது கூட தெரியாம சும்மா இஷ்டத்துக்கு எல்லாருக்கிட்டையுமே கேஷுவலா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு நபருக்கு விஜே பாரு இவ்வளவு ஃபைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு எனக்கு தோணுது. ஒரு பொண்ணா ஒரு பையனுக்காக இந்த மாதிரி ஒரு பையனுக்காக ஃபைட் பண்ண வேண்டாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவர் கரெக்ட் இல்லை, அவர் குரங்கோட மோசமா தாவுறாரு. அதுதான் எனக்கான கருத்து. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. யாரை வெளியே தூக்க போறீங்க? 11 பேர் நாமினேஷன் இருக்காங்க. மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.